Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.1ல 12வது கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியின் ஒத்த பக்கங்களின் விகிதம் 6/5 என அமையுமாறு ஒரு vadivotha mukkonam வரைக. அளவு காரணி 6/5 வந்து கிரேட்டர் தேன் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நமக்கு ஒரு முக்கோணம் ஏபிசி கொடுத்துருக்குறாங்க. இந்த முக்கோணத்திற்கு ஒரு vadivotha mukkonam நம்ம வரையணும். நமக்கு vadivotha முக்கோணம்னாலே தெரியும், ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம். ஸோ இந்த இரண்டு vadivotha முக்கோணங்களின் ஒத்த பக்கங்களின் விகிதம் கொடுத்துட்டாங்க 6/5 அப்படின்னு சொல்லிட்டு. 6/5 மதிப்பு வந்து நமக்கு ஒன்றை விட அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசிக்கு நம்ம வரையக்கூடிய vadivotha முக்கோணமானது வெளிப்புறமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஏபிசிங்கிற முக்கோணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு நம்ம வரையக்கூடிய vadivotha முக்கோணமானது வெளிப்புறமாக அமையும். ஸோ இந்த மாதிரி அதனுடைய vadivotha mukkonam இருக்கும். ஸோ ஏபிசிங்கிற முக்கோணத்திற்கு vadivotha mukkonam A B dash C dash ஆக இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக ஒரு vadivotha முக்கோணத்தை நம்ம வரையணும். ஏபிசிங்கிற முக்கோணம் வரைகிறதுக்கு நமக்கு வேற எந்த அளவுகளுமே கொடுக்கப்படலை, ஒத்த பக்கங்களின் விகிதம் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம தேவையான ஏபிசிங்கிற முக்கோணத்தை ரஃப் அளவுகளோட நம்ம வரைஞ்சுக்கிறோம். இதுதான் நமக்கு தேவையான முக்கோணம் ஏபிசி. ஸோ இதில் ஏபிங்கிற பக்கத்திற்கு ஏல இருந்து ஒரு குறுங்கோணத்தில் ஒரு கோடு வந்து நம்ம வரைகிறோம். ஸோ இந்த குறுங்கோணத்தில் வரையப்பட்ட கோட்டின் மீது நமக்கு கொடுக்கப்பட்ட அளவு காரணியில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணான 6 சம பாகங்களாக நம்ம பிரிக்கணும். இந்த அளவு காரணியிலிருந்து 6 அப்படிங்கிறது, அதாவது தொகுதியில் இருக்கக்கூடிய எண்ணானது எப்போதுமே vadivotha முக்கோணத்தின் அளவாக இருக்கும். அதே மாதிரி பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணானது கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் பங்காக இருக்கும். அதாவது கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியின் பங்காக இருக்கும். ஸோ இதில் பெரிய எண் 6 இருக்குது. அதனால நம்ம இந்த கோட்டை முதல்ல 6 சம பாகங்களாக பிரிச்சுக்கணும். 6 சம பாகமாக பிரிக்கும் போது நமக்கு இந்த அளவு வந்து நம்ம குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கலாம். அந்த அளவை மட்டும் மாற்றாம 6 சம பாகமாக பிரிச்சுக்கணும். 2, 3, 4, 5 மற்றும் 6. ஸோ இதற்கு நம்ம பெயரிடும்போது ஏங்கிற புள்ளியிலிருந்து இந்த கோடு வரைந்திருக்கிறதுனால A1, A2, A3, A4, A5 மற்றும் A6 அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நமக்கு 5 பாகத்தில் கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசி இருக்கணும். ஸோ நமக்கு இதில் ஐந்தாவது பாகம் A5லிருந்து கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியை நம்ம இணைச்சுக்கணும். பகுதியில் இருக்கக்கூடிய எண் தான் எப்போதுமே நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியின் அளவாக இருக்கும், பங்காக இருக்கும். அதனால 5 பாகத்தோட பியை வந்து இணைச்சுக்கிறோம். vadivotha முக்கோணமானது இதில் இருக்கக்கூடிய 6வது பாகம் இங்கே வந்து அமையும். ஸோ இங்கேருந்து நம்ம இங்கே ஒரு கோடு வரையணும். அந்த கோட்டில் தான் நமக்கு பி டேஸ்ங்கிற புள்ளி அமையும். ஸோ அதற்காக நம்ம ஏபிங்கிற கோட்டை நீட்டி விட்டுக்கிறோம்.
இந்த B டேஷ்ங்கிற புள்ளியை குறிப்பதற்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த A6ல இருந்து A5 வரைக்கும் இருக்கக்கூடிய அளவில் பாதிக்கு மேலே ஒரு அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்கிறோம். பாதிக்கு மேலே அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்கிறோம். அதே அளவை மாற்றாம A5ல இருந்தும் ஒரு வில் வெட்டிக்கிறோம். இப்போ நமக்கு இந்த வில்லானது இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் இணைக்குது. ஸோ இந்த வில்லின் நீளத்தை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கிறோம். இதே அளவில் இந்த வில் மேலே ஒரு வில் வந்து நம்ம வெட்டுறோம். இப்போ இந்த ரெண்டு விற்களும் வெட்டக்கூடிய இந்த புள்ளியையும் AR-ஐயும் இணைத்து ABங்கிற இந்த கோட்டிற்கு ஒரு கோடு வந்து வரைகிறோம். இந்த கோடானது இந்த கோட்டிற்கு இணையாக அமையும். ஸோ அது மாதிரி இந்த கோட்டை வந்து நம்ம நீட்டுறோம். அது ஏபிங்கிற இந்த கோட்டின் மீது வெட்டக்கூடிய இந்த புள்ளியானது நமக்கு தேவையான B டேஷ்ங்கிற புள்ளி. ஸோ நம்ம B டேஷ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ C டேஷ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிக்கணும். ஸோ C டேஷ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஏசிங்கிற இந்த கோட்டை நம்ம நீட்டி விட்டுக்கிறோம். இப்போ இந்த புள்ளியை கண்டுபிடிப்பதற்காக இதே மெத்தடை நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். ஸோ B டேஷ்ல இருந்து B வரைக்கும் இருக்கக்கூடிய அளவில் பாதிக்கு மேலே ஒரு அளவை எடுத்துக்கிட்டு ஒரு வில் வந்து நம்ம வெட்டுறோம். அதே அளவை மாற்றாம பில இருந்தும் ஒரு வில் வெட்டுறோம். இப்போ இந்த வில்லானது இந்த ரெண்டு கோட்டின் மீது வெட்டுது. ஸோ இந்த வில்லின் அளவை வந்து நம்ம காம்பஸில் எடுத்துக்கிறோம். இதே அளவில் இந்த வில் மேலே நம்ம ஒரு வில் வெட்டுறோம். ஸோ இப்போ இந்த இரண்டு விற்களும் வெட்டக்கூடிய இந்த புள்ளியையும் B டேஷையும் இணைத்து ஏசிங்கிற இந்த கோட்டிற்கு ஒரு கோடு வரைகிறோம். அந்த கோடானது பிசிங்கிற இந்த கோட்டிற்கு இணையாக அமையணும். ஸோ இந்த கோடு ஏசிங்கிற கோடு மேலே வெட்டக்கூடிய இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான C dash. So நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசிக்கு vadivotha mukkonam A B dash C dash ஆனது இந்த முக்கோணத்திற்கு வெளியே அமையுது. எதற்காக அப்படின்னா அளவு காரணி 6/5 ஒன்றை விட அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரியாக நம்ம vadivotha mukkonam வரைந்தாச்சு. இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். முக்கோணம் ஏபிசி ஆனது முக்கோணம் ஏ டேஷ் பி டேஷ்க்கு வடிவொத்ததாக இருக்கும். ஸோ முக்கோணம் ஏபிசி வடிவொத்தவை முக்கோணம் A B dash C dash. நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசிக்கு vadivotha mukkonam வரைய சொல்லியிருக்கிறாங்க. vadivotha முக்கோணம்னாலே ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமமாக இருக்கும். ஸோ அந்த ஒத்த பக்கங்களின் விகிதமும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட ஒத்த பக்கங்களின் விகிதமானது ஒன்றை விட அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணத்தை விட vadivotha முக்கோணமானது வெளியில் அமையும், அதாவது பெரிய vadivotha முக்கோணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கிரேட்டர் தேன் ஒன்றாக இருந்தால் வெளியில் அமையும், நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணத்திற்கு வெளியே அமையும். லெஸ் தேன் ஒன்றாக இருந்தால் உட்புறமாக அமையும். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசிக்கு அளவுகள் எதுவுமே கொடுக்கப்படலை. ஸோ நம்ம ரஃப் அளவுகளோட ஏபிசிங்கிற முக்கோணத்தை வரைஞ்சிக்கிறோம். அதற்கு vadivotha mukkonam வரைகிறதற்காக கொடுக்கப்பட்ட அளவு காரணியில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணை எடுத்து ஏல இருந்து ஒரு கோடு வரைந்து அத்தனை சம பாகங்களாக, அதாவது பெரிய எண்ணான 6, ஸோ 6 சம பாகமாக பிரித்துட்டு அதில் 5 பாகங்களில் நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசி இருக்கும். vadivotha முக்கோணமானது 6 பாகத்தில் இருக்கும். ஸோ நம்ம 5ங்கிற இந்த பாகத்தை கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியில் இணைத்துட்டு பி டேஸ் மற்றும் சி டேஸ்ங்கிற புள்ளிகளை விற்கள் வெட்டி நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ பி டேஸ் மற்றும் சி டேஸ் புள்ளிகள் கிடைக்கும் போது நமக்கு முக்கோணம் A B dash C dash, அதாவது vadivotha mukkonam நமக்கு கிடைச்சிருது.